நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் குதிங்கால் வலிக்கான மருத்துவம். குதிங்கால்னா அந்த காலில் கடைசி பகுதி கீழே ஊண்ட முடியாமல் வலிக்கும். காலையில் எழுந்திரிச்சதும் தூங்கி எழுந்திரிச்சதும் எழுந்திரிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு சத்து பற்றாக்குறையாக இருக்கும். அந்த சத்து பற்றாக்குறை சரியாகாமல், நரம்புகள் சரியாகாமல் அந்த குதிங்கால் வலி சரியாகாது. அதில் முக்கிய மருந்தாக வெத்தலை, தேன், வெள்ளை பூலா இலை, மதன காமப்பூ, கண்ட திப்பிலி இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குதிக்கால் வலி நம்ம பாதத்தோட இந்த முனியில் இருக்கிற அந்த நம்ம உடம்புனுடைய வெயிட்டை பூரா தாங்குற அது வந்து அந்த குதிக்கால் தான். அது வந்து ரத்தோட்டங்கள் சரியாக போகலை, சுகர் நோயாளிகளுக்கும் சரி, உப்பு சத்து கூடிடுச்சுனாலும் சரி, நரம்பு சம்மந்தப்பட்ட ரத்தோட்டங்கள் வந்து போகாமல் இருந்துச்சுனாக்கா அந்த வலி வந்துடும். அது காலையில் எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அவங்க நடக்காமல் இருந்தாங்கனாக்கா வலி காலை குதிக்காலை கீழே ஊண்டவே முடியாது. அதுக்கப்புறம் நடந்துட்டாங்கனாக்கா அந்த ரத்தோட்டங்கள் சரியாக போயிடுச்சுனாக்கா அப்புறம் அந்த வலி விட்டுரும். அது நாள் பட விட்டுக்கிட்டே இருந்தாங்கனாக்கா குதிவாதமாக வந்து நடக்க முடியாத அளவுக்கு போயிடும். அந்த குதிக்கால் வலி சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வெள்ளை பூலான் இலையும் வெற்றிலையும் கலந்த சாறு. இப்போ இது கூட மதன காமப்பும் கண்டத்திப்பிலையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கூட தேன் சேர்க்கணும். இந்த மருந்து தயார் பண்ணி உள்ளுக்குள்ளே சாப்பிட்டுட்டு வரணும். வெறும் வயிறாக இருக்கிறப்போ உள்ளுக்குள்ளே நீங்கள் தொடர்ந்து காலையில் காலையில் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த குதி வலின்றது வந்து சரியாயிரும். அதுக்கப்புறமா வந்து ரத்தோட்டங்கள் சரியாக போயிடுச்சுனாக்கா இதை நீங்கள் பச்சை மருந்தாக சாப்பிட்றோம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். சர்க்கரை நோயாளிகளும் இதை சாப்பிடலாம்.
குதிங்கால் வலிக்கு கண்டத்திப்பிலி, மதன காமப்பூ, வெள்ளை பூலா இலை, தேன், வெத்தலை இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே உள்ளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த குதிங்கால் வலி நாள்பட நாள்பட சரியாயிரும். குதிங்கால் வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.